கோவை மாவட்ட பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக அனைத்து சமய தலைவர்கள் கலந்து கொண்ட ஈத் மிலன் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கம் கோவை மாவட்டம் சார்பாக மத நல்லிணக்க புனித ரமலான் ஈத் மிலன் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி போத்தனூர் சாலையில் உள்ள தனியார் அரங்கத்தில் நடைபெற்றது. மாவட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாகிர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் அபுதாகிர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர் SA Basheer அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, தந்தை பெரியார் திராவிடர் கழக தலைவர் கு. ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக அனைத்து சமய தலைவர்கள் அப்துல் ரஹ்மான் ஹஜ்ரத், பேரூர் மடம் உமாபதி தம்புரான், அருட்தந்தை ராஜசேகர் மற்றும் டோனி சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து
இன்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக இணை ஒருங்கிணைப்பாளர் டிஸ்கோ காஜா அவர்கள் போத்தனூர் ரோட்டில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் ஒரு மத நல்லிணக்க ஈத் மிலன் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த நாட்டில் அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்குத்தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் தொடர்ந்து இந்த விழாக்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று குறிப்பாக கோவையிலே ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக, சமய நல்லிணக்க நிகழ்ச்சியாக நடைபெற்றது. அதற்காக நான் இங்கே வந்தேன். இன்று தமிழகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். தமிழர்களெல்லாம் அனைவரும் பெருமை கொள்கின்ற நாள் இந்த நாள். 1974 அன்றைய மத்தியில் ஆளுகின்ற அரசுகளெல்லாம் மாநிலத்துக்கு சுயாட்சி கொடுக்காமல் அந்த மத்திய அரசு எது வேணாலும் முடிவெடுக்கலாம் என்ற ஒரு அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததை முதல் முதலாக 1974 தமிழக சட்டமன்ற வரலாற்றிலே முதல் முதலாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே மேலவையிலே கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு தொடர்ந்து கடந்த 11 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் ஒரு மாதிரியாகவும் மாநில கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் ஒரு மாதிரியாகவும் நிதி தருவதில்லை, கல்வி நிதி தருவதில்லை, GST நிதி தருவதில்லை, மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிறார்கள். எப்பொழுதுமே மத்திய அரசு இந்த 11 ஆண்டு காலமாக மாநிலத்தில் நடக்கும் ஆட்சி, நல்ல ஆட்சிகளை எல்லாம் அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிக சிறப்பான ஒரு மாநில சுயாட்சி என்ற தீர்மானத்தை இன்று சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சிகளுக்கெல்லாம் இன்று தமிழக தங்க தளபதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதலமைச்சராக இல்லாமல் இந்தியாவுக்கே ஒரு நல்ல தலைவராக இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதற்கு பல்சமய நல்லுறவு இயக்கம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.